ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து பத்தாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். தாழை தண்ணாம்பல் தடம்பெரும் பொய்கைவாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதிப்பு உண் வேழம் துயர்கட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணிகொண்டானால் இன்னுமுற்றும் அதற்கு அருள் செய்தானால் இன்னுமுற்றும். தாழை தண்ணாம்பல் தடம்பெரும் பொய்கைவாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதிப்பு உண் வேழம் துயர்கட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணிகொண்டானால் இன்னுமுற்றும் அதற்கு அருள் செய்தானால் இன்னுமுற்றும். தாழை அப்படின்னா தாழம்பூ சுற்றி இருக்குது. அந்த தண்ணாம்பல் தடம்பெரும் பொய்கைவாய், அந்த பொய்கையில் பெரிய பொய்கை, அது எல்லா இடத்துலையும் ஆம்பல் தாமரை எல்லாம் மலர்ந்துருக்கு. ஆனால் சுற்றி வர தாழையால் ஒரு வேலி கரை முழுக்க, அதான் தாழை. தாழை தண்ணாம்பல் தடம்பெரும் பொய்கைவாய் வாழும் முதலை வலைப்பட்டு, அங்கே வாழ்கின்ற ஒரு முதலையினுடைய வலை, வலைன்னா அதனோட வாயில் வாயால் கவ்வப்பட்டு வாதிப்பு உன், அதனுடைய பாதிப்பை பாதிப்பினால் வாடுகின்ற, வாதிப்புன்னா வாதிப்பை சாப்பிட்டான்னு அர்த்தம், வாதிப்பினால் பாதிக்கப்பட்ட வேழம் துயர்கெட, அந்த கஜேந்திரனின் துயரெல்லாம் போகும்படியாக விண்ணோர் பெருமானாய் தேவாதி தேவனாய் ஆழி பணிகொண்டானால் இன்னும் மட்டும் சக்கராயுதத்தை பயன்படுத்தினான். பணி பணிகொள்ளுதல் அப்படின்னா அதை பயன்படுத்தல், ஆழினா சக்கராயுதம், சக்கராயுதத்தை பயன்படுத்தினான் ஆள் இன்னுமொன்றும் அதற்கு அருள் செய்தானால் இன்னுமுற்றும். கஜேந்திரனுக்கு, அதற்குங்கிறது கஜேந்திரன், கஜேந்திரனுக்கு அருள் செய்தானால் இன்னுமுற்றும். அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் பிடிக்கலாமா? தாழை தண்ணாம்பல் தடம்பெரும் பொய்கைவாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதிப்பு உண் வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணிகொண்டானால் இன்னுமுற்றும் அதற்கு அருள் செய்தானால் இன்னுமுற்றும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.